நான் தான் முதல் IPS அதிகாரி கிரண் பேடி. நான் தான் முதல் IAS அதிகாரி ஆன்னா ஜார்ஜ் மல்ஹோத்ரா. நான் தான் முதல் பார்லிமெண்ட் சபா நாயகர் மீரா குமார். நான் தான் முதல் முதல்வர் சுச்சேத கிருபாலின்.
நான் தான் முதல் கேபினெட் அமைச்சர் ராஜ்குமாரி அம்ரித் கௌர்.
நான் தான் முதல் ஆளுநர் சரோஜினி நாயுடு.
நான் தான் முதல் விமானப்படை பைலட் அனிதா கௌர்.
நான் தான் முதல் ஜனாதிபதி பிரதிபா பட்டில்.
நான் தான் முதல் விண்வெளி வீரர் கல்பனா சாவ்லா.
நான் தான் முதல் பிரதமர் இந்திரா காந்தி.